உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போகிறது, இந்த பதிவோட டைட்டில் நிறைய பேர் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்க நிறைய பேர் வந்திருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து சில பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கும், சில பேருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குறிப்பாக திமுக அவருடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். திமுகவை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள் அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பிஜேபியிலேருந்தே செந்தில்குமார் சாரே வந்து அவர் பிஜேபி கிங் மேக்கர் அவரே சொல்லிட்டாரு அப்படின்றதுனால கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் இருக்கலாம். ஸோ இது ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்தது. ஆனால் நான் சொல்கிறது ஃபேக்ட்டு தான். நான் எப்போவுமே ஃபேக்ட்டு தான் சொல்லுவேன். நான் சொன்னது தான் அரசியலில் எல்லா காலகட்டத்திலையும் நடந்திருக்கு. நான் சொல்லும் போது யாருக்கும் புரியாது. அதனால் இந்த சேனலை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க நிறைய பேர். ஏன்னா வந்து நான் நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்லிவிடுவோம், அட்வான்ஸாக சொல்கிறதுனால புரியாது. ராதாரவி அண்ணா வந்து பிஜேபியில் சேருவார்னும் போது நிறைய பேர் பயங்கரமாக கமெண்ட்டில் கிண்டல் பண்ணாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜியோடைய கைதை பற்றி நான் முன்கூட்டியே சொல்லும்போது கிண்டல் பண்ணாங்க. குஷ்பு அக்காவை வந்து பாஜகவில் சேருவாங்கன்னு சொல்லும்போது கிண்டல் பண்ணாங்க. அப்புறம் திருமாவளவனை நான் பாராட்டி பேசினது, சீமானோட கூட்டணி வைப்போன்னு சொன்னது, இது எல்லாம் வந்து எல்லாரும் சிரித்தாங்க. உண்மையிலேயே இதெல்லாம் நடந்துச்சு, இதுதான் உண்மை. திருமாவளவன் கூட வந்து அவர் குடியரசுத் தலைவராக கொடுக்கறதுக்கு ஏற்பாடு நடக்குது, அது முன்னெடுத்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லும்போது யாரும் நம்பலை. அதை அவங்க கட்சியில் உள்ள ஆளூர் ஷானவாஸ் அவர்களே உறுதிப்படுத்தினார். ஆமாம், பிஜேபி எங்கிட்ட பேசினாங்க, அதுக்கு வந்து திருமாவளவன் ஒத்துக்கலை, இல்லைன்னா திரௌபதி முர்முவோ இல்லை ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு பதிலாக அண்ணன் திருமாவளவன் தான் குடியரசுத் தலைவர் ஆயிருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் பொது வெளியில் பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஆதாரம் இருக்குது. நான் வந்து அவங்களுக்கு அதுக்காக முன்னெடுத்த விஷயங்களுக்கான ஆதாரமும் நான் வச்சுருக்கேன், கடிதங்களும் என்கிட்ட இருக்குது. நான் பொய்யான பதிவுகளை போடுறதே கிடையாது. இப்போ கூட இந்த பதிவில் திமுக மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அது எப்படி எப்படி வந்து ஸ்டாலினே மறுபடியும் வந்துருவாரா, என்னங்க இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போடுறீங்க, திமுக ஆட்சி வந்து எதையுமே வாக்குறுதி நிறைவேற்றலை, அவங்க மேலே அதிருப்தி இருக்குது, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஏற்கனவே ஒரு ரவுண்டு பேசிட்டாங்க கூட்டணிக்காக எல்லாரும் அப்படின்னும் போது இது எப்படி வந்து சாத்தியம் அப்படின்னு நிறைய பேருக்கு புரியாது. இது என்ன விஷயம்னா, திமுக எப்போவுமே வந்து அவங்களுடைய கூட்டணி விஷயத்துலையும் அவங்க கட்சியோட வளர்ச்சிலையும் ரொம்பவே வந்து ஆர்வம் காட்டுவாங்க. ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பாஜக அதிமுக ரஜினிகாந்த் அவர்களுடைய கூட்டணியில் இங்கே ஆட்சி பிடிக்க வேண்டியது. ஆனால் அதை கோட்டை விட்டது யாரு? அதிமுகவா, பாஜகவா, ரஜினிகாந்தா? யார் இதை கோட்டை விடுது? அதை வந்து சரியாக பேசி முடிக்காத அண்ணன் மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணன் குருதி குருமூர்த்தி அண்ணாவா, துக்ளக்குடைய ஆசிரியர் வந்து குருமூர்த்தி அண்ணாவா, அப்புறம் வந்து எல்முருகன் அவர்களா, யாரை வந்து குறை சொல்கிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. அப்போது ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் பிரச்சனை இங்கே இருக்குது. இப்போவும் பாருங்க, அந்த தேர்தலில் கோட்டை விட்ட மாதிரியே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல் தான். ஏன்னா அதிமுகவுக்கும் பல தோல்விகளை வந்து எடப்பாடி அவர்கள் சந்திச்சிட்டார். அந்த கட்சியில் இருந்தாலும் எடப்பாடி அவர்கள் மனசில் என்ன இருக்குது, ஸ்டாலின் அவர்கள் மனசில் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் விஜய் வந்து என்ன நினைக்கிறாரு, அவர் என்ன செய்ய போகிறாரு, அப்புறம் வந்து பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலை தொடர்வாரா மாற்றப்படுவாரா, அப்படின்னா அந்த இடத்துக்கு யார் வருவா, இதையெல்லாம் பொறுத்து தான் இங்கே மிகப்பெரிய அளவில் வந்து இங்கே வெற்றி வந்து வாய்ப்பு வந்து திமுகவை வெற்றி பெறதோ இல்லை திமுகவை வீழ்த்துறதோ நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க சூழ்நிலையில் இங்கே எந்த ஒரு கூட்டணியும் திமுகவுக்கு எதிராக பாஜகவோ அதிமுக யாருமே வந்து கூட்டணின்றதை அதிகாரப்பூர்வமாக எதிர்க்கக்கூடிய இடத்துல யாரும் இல்லை. அப்போ இந்த நிமிஷம், இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த வினாடி வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நேரம் வரைக்கும் இங்கே எந்த கூட்டணியும் திமுகவுக்கு எதிராக பலமான கூட்டணி உருவாக உருவாக்கப்படவில்லை. அதை உருவாக்கக்கூடிய ஒரு நபராக யாரும் இன்னும் களத்தில் அதிகாரப்பூர்வமாக அந்த ஒருங்கிணைப்பு குழு மாதிரி ஒன்று இறங்கி அதை செய்யணும். அந்த வேலையை வந்து மோடி அவர்கள் யாருக்கிட்டையும் கொடுக்கல. இப்போ நான் வந்து பல்வேறு விஷயம் முன்னெடுத்தாலும் அதிகாரப்பூர்வமாக போயிட்டு ஒரு கட்சியோடைய பாஜக கட்சியோட ஒரு நபர் நேரடியாக போயிட்டு அதிகாரத்தோட நான் உங்களுக்கு இதை செய்கிறத பண்ணுறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுடைய பிரச்சனைகளை நம்ம தானாகவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கேட்கணும் கேள்வி. அவங்க மனசுல எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிட மாட்டாங்க. இப்போ விஜய் அவர்கள்ட்ட போயிட்டு நீங்கள் ஏன் தயங்குறீங்க, ஏன் ஈரோடு கிழக்கு தேர்தல் நிற்கலை, ஏன் அதிமுக நிற்க மாட்டேங்குது, ஏன் பாஜக நிற்கலை, இதெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது நீங்கள் கடைசி நேரத்தில் இந்த மக்கு பசங்களாம் இருப்பாங்கல்ல, எக்ஸாமுக்கு வந்து படிக்கவே மாட்டானுங்க, ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பானுங்க, விளையாடிக்கிட்டு இருப்பானுங்க. எக்ஸாம் வரும்போது அதை வந்து வீட்டில் திட்டுவாங்க, எக்ஸாம் வந்துருச்சுன்றதுக்காகவே விழுந்து விழுந்து அந்த ஒரு நைட்டு ஃபுல்லாக படிக்கிற மாதிரி சீன் போடுவானுங்க. அப்போ அவனுங்களுக்கு மண்டையில் ஏறாது. ஏன்னா மக்க பசங்களை எப்படி தெரியும், ஒன்றுமே தெரியாது. அப்போ அந்த எக்ஸாமில் போயிட்டு ஃபெயில் ஆகிடுவானுங்க. அப்புறம் ஓன்னு அழுகுறது. அந்த மாதிரி இந்த மக்கு பசங்களை மாதிரி தான் இங்கே எல்லா அரசியல் கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக வேலை செய்யக்கூடியதாக சொல்லிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மக்கு பசங்க மாதிரி எலெக்ஷனுக்காக எதுவும் அது எலெக்ஷன் நடத்து வரைக்கும் சுற்றிக்கிட்டே இருக்கிறது. இந்த நாளைக்கு எலெக்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறாங்கன்னு உடனே உடனே கூட்டணியை பற்றி அப்போ பேச ஆரம்பிக்கிறது. அப்போ எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகாது, எந்த ஒரு கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகாது, எல்லாம் பிச்சுட்டு போயிடும், மறுபடியும் திமுக ஜெயிச்சிடும். இப்படி தான் திமுக ஆட்சிக்கு வருதே தவிர மற்ற எந்த காரணம் வர்றதில்லை. அப்படின்னா இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரப்போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும் தானே? எனக்கு நான் அரசியலில் உங்கள் யாருக்கும் அறிவே கிடையாதா? எந்த தலைவர்களுக்கும் அதை பற்றி தெரியவே தெரியாதா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ன்றது வந்து அறிவிப்பாங்கன்னு தெரியும்ல. அப்போது அந்த இடைத்தேர்தலில் திமுகவை வேண்டுமென்ற டம்மியாக்குறதுக்கு, அதுக்கு செல்வாக்கே இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்து ஒரு பொதுவான வேட்பாளரை ஒருத்தர் யாராவது ஒரு கட்சியில் நிறுத்திருக்கலாம்ல. அது அதிமுகவோ இல்லை பாஜகவோ இல்லை வந்து தமிழக வெற்றி கழகமோ இல்லை வேற யாராவதோ நீங்கள் நிறுத்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்காக திமுக பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல, திருமா அண்ணன் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, அப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு, கொங்கு இது, அப்புறம் வேல்முருகன் அண்ணன், இன்னும் நிறைய பேர் காங்கிரஸ் உட்பட எல்லாரையும் இந்த பக்கம் இழுத்துருக்கலாம்ல. அப்போ திமுக தனிமைப்படுத்தப்பட்டு இந்த பக்கம் எல்லா கட்சிகளுடைய ஆதரவை பெற்ற ஒரு வேட்பாளராக ஒருத்தர் களத்தில் இறக்கி நிறுத்தி இருந்து அவரை வெற்றி பெற வச்சிருந்தா திமுகன்ற கட்சி ஆடி போயிருக்கோம்ல. ஏன்னா இடைத்தேர்தல் எப்பவுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்னு ஒரு எழுதப்படாத சட்டம் மாதிரி ஒரு விதி மாதிரி ஒன்று இருக்கு. அதை பிரேக் பண்ணாமல் இருக்கும்ல, உடைச்செறிஞ்ச மாதிரி இருக்கும்ல. அப்படி செஞ்சிருந்தா திமுக ஆட்டம் காண்றது மட்டும் இல்லை, பொதுமக்கள் மத்தியில் என்ன ஒரு தோற்றம் உண்டாயிருக்கும்னா, பாருங்க திமுக தான் எப்பயுமே ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியோட கேண்டிடேட் தான் இடைத்தேர்தலில் ஜெயிப்பாங்க. அதையும் மீறி இவங்க ஜெயிச்சிருக்காங்க எதிர்கட்சின்னா, அப்போ பலமான கூட்டணியை அவங்க அமைச்சிட்டாங்க. அப்போ திமுக கதை முடிஞ்சு போச்சு, திமுக ஜெயிக்காது, திமுகவுக்கு செல்வாக்கு இல்லை, இடைத்தேர்தலில் மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை, ஒரு பாடத்தை வந்து திமுக கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே பொங்கல் பரிசு வேற ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கல. அப்ப இதெல்லாம் வச்சு மிகப்பெரிய பிரச்சாரமா முன் வச்சதுனால திமுக வீழ்த்தப்பட்டது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துட்டா, பலமான கூட்டணி வந்துட்டாலே திமுகவை சில காரணங்கள் காட்டி, ஏதாவது ஒரு காரணங்களை காட்டி, சட்ட ஒழுங்கு பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஒரு வியூகமாக அமைச்சு ஒரு ராஜதந்திர நடவடிக்கையின் மூலமாக திமுகவோட ஆட்சியை வந்து கலைச்சிட்டு உடனடியாக தேர்தலை வந்து அதை நடத்தப்படும் அப்படின்னு வந்து நீங்கள் அறிவிச்சிருந்தா இந்த மெகா கூட்டணி, ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான கூட்டணி திமுகவுக்கு எதிராக வெற்றி பெற்றிருந்தானே. அப்போ நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்துக்கு எத்தனை சீட்டு யாருக்கு என்ன தரப்போகிறோம் உடனடியாக பேசி பண்ணிடலாம்ல. நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதா இருந்தால் கூட அதை பண்ணிடலாம்ல. அப்போ அதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுல. அப்போ எதனால இந்த விஷயத்தை யாரும் முன்னெடுக்கலை? அப்போது பாஜக எல்லாமே மோடி அமித்ஷா மட்டுமே இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆனால் மோடி அமித்ஷா அவர்கள் பண்ணுற தவறு என்னன்னா, ஒரு சரியான ஒரு நபரை வந்து நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் இப்போ தேர்தல் பொறுப்பாளர்னு ஒருத்தர் போடுறாங்கல்ல, நீங்கள் வந்து ஜெயிச்சு பார்த்துக்கங்க, மேற்பார்வையாளரோ இல்லை பொறுப்பாளரோ நியமிக்கிறாங்க. அப்போ கூட்டணி விஷயங்களை அவங்க முன்னெடுக்கிறதுக்கு இது வரைக்கும் எடப்பாடி அவர்கிட்ட நேரடியாக ஒருத்தர் யாராவது போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களா? எல்லா அரசியல் கட்சியும், நான் நான் வந்து அதிமுக மட்டும் சொல்லலை, பிஜேபியில இருக்க ஒருத்தர் நமக்கு தான் தேவை, திமுகவை தோக்கடிக்கல, அதிமுகவுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்களுக்கு வந்து எடப்பாடி அவர்களுக்கு தான் வந்து பொதுச் செயலாளர் இருந்தால் போதும், கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் போதும், ஓபிஎஸ் அவர்களோ சின்னம்மா அவர்களோ டிடிவி அவர்களோ யாரும் அந்த கட்சியை அபகரிக்க கூடாது, அந்த கட்சி தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு அங்கே இருக்க மூத்த நிர்வாகி எல்லாம் நினைக்கிறாங்க. திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் கூட என்ன, அவங்க கிட்ட வந்து கட்டிங் வாங்கிக்கலாம், நம்ம ஆட்சியில் இருக்கணும் அவசியம் இல்லை, நாங்கள் உங்களை எதையும் எதிர்க்க மாட்டோம், சும்மா ஒரு இது பண்ணுவோம், அப்பப்போ எங்களுக்கு வந்து ஒரு பங்கு கொடுத்துருங்க, நீங்களே சிஎம்மாக இருந்துக்கங்க அப்படின்னு ஒரு டீலிங் வந்து அவர் பேசி தான் வச்சிருக்காரு. அப்போது இது எல்லாம் வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் இங்கே திமுக எப்படியாவது வீழ்த்தி ஆட்சிக்கு வரணும்னா அப்போ அந்த நம்பிக்கையை அவங்கக்கிட்ட கொடுக்கணும். அப்போ அதுக்கு ஒரு தேவையான ஒரு சரியான ஒரு ஆளும் கட்சியில் இருக்கணும் கட்டுப்பாட்டோட வைக்கிறதுக்கு. அப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கிட்டையும் பேசுகிற ஒரு பொதுவான நபருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து அந்த விஷயம் தெரிஞ்சவங்களை, அதாவது எடப்பாடி கிட்ட மனசில் என்ன இருக்குன்றத அவர் சொல்லிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கூடாது, உங்களுக்கே தெரியணும் அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் என்ன பிரச்சனை அவருக்கு, அதை எப்படி சால்வ் பண்ண முடியும், எதை சொன்னால் அவர் வந்து ஒத்துப்பார், எதை சொன்னால் ஒத்துக்க மாட்டார், யாருக்கு எதுக்கு எது வந்து அவருக்கு தடையாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருக்கும் அது இருக்கும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட டீல் பேசி அவங்கள உங்கள் வழிக்கு கொண்டு வர வைக்கக்கூடிய ஒரு நபரை பாஜக ஏன் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல? இதுதான் அங்கே இருக்க பிரச்சனை. அப்போது கடைசி நேரத்தில் எப்போ பாரு இந்த எக்ஸாம் வரும்போது படிக்கிற கடைசி நேரத்தில் படிக்கிற மக்கு பசங்க மாதிரியே எலெக்ஷன் நாளைக்கு நான் தேர்தல் நான் அறிவிக்கும் போது அப்போ போய் கூட்டணிக்கு அலைகிறது, அப்போ அறிவறியாக பண்ணும்போது அது ஒர்க் அவுட் ஆகாது. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா விஜய் அவர்கள் எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் ஓடி போனாரோ அதே மாதிரி விஜய் விஜய் அவர்களுடைய பெயர் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் திட்டமிட்டு திமுகவாலையும் சில நபர்களாலையும் அது டேமேஜ் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதை பற்றி விஜய் அவர்கள் கண்டுக்கிறதாவே தெரியல. உண்மையிலேயே அரசியல் கட்சி நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சா இதற்கெல்லாம் விஜய் அவர்கள் பதிலடி கொடுத்துருப்பாரு அவருடைய விமர்சனங்களுக்கு. ஆனால் அதை பற்றி எதையுமே கண்டுக்காம விஜய் போறாருன்னா ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு நான் எல்லா தொகுதியிலையும் நிற்பேன் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு கடைசி நேரத்தில் திமுக மிரட்டலுக்கு பயந்து ஓடி போன மாதிரி இப்போ ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வந்து விஜய் என்ன சொல்லியிருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஒரு அருணாச்சலம் ஒரு திரைப்படத்தில் கடைசி நேரத்தில் இந்த வந்து எந்த சொத்தும் இருக்கக்கூடாது, நீ வந்து கட்சியை வந்து நீ ஒரு சொத்தை ஆக்கிட்ட அப்படின்னு வந்து பிரச்சனை பண்ணுவானுங்களே. அப்போ அவர் என்ன பண்ணுவார் ரஜினி, கட்சியை கட்சின்ற சொத்தை இப்போ நான் கலைச்சிட்டேன் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பொழுது திமுக நெருக்கடி கொடுத்தால் இப்படி எந்த ஒரு சரியான முன்னெடுப்பையும் பாஜக செய்யாமல் அப்படியே இருந்தால் கே கேர்லெஸ்ஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக விஜய் என்ன அறிக்கை விடுவார்னா, கட்சியை கட்சியுடைய சொத் கட்சின்ற சொத்தை நான் கலைச்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்ல போகிறாரு. இதனால் திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகுதுன்றது தான் விஷயம். நான் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டேன், பார்த்து நடந்துக்கங்க.